Chennai Nesapakkam Arasamathadi Siddhar தவம் செய்த இடத்தில் பத்தாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பு காணொளி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். நன்றி நன்றி. சென்னை நெசப்பாக்கம் அரசமரத்தடி சித்தர் தவம் செய்த இடத்தில் பத்தாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பு காணொளி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். நன்றி நன்றி. சென்னை நெசப்பாக்கம் ஆரோக்கியா ஹாஸ்பிட்டல், ஆரோக்கியா மருத்துவமனை, இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கக்கூடிய மருத்துவமனை. இதுக்கு பக்கத்திலே தான் அரச மரத்து இருக்குது. அரச மரத்தடி சித்தர் பத்தாம் ஆண்டு குரு பூஜை ஆங்கில தேதி அடிப்படையில் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த தேதியில் நம்ம கரூரில் இருந்த பாட்டி சித்தரும் சமாதியானாங்க. திருவாதிரை நட்சத்திரம். அந்த அவங்களுக்கும் அவங்க வந்து கரூர்
ஐயா, அந்த போர்டை மாற்றிடலாமா ஐயா?
பெரிய ஜோதி பெருஞ்சோதி.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம்.
போதுங்க, எண்ணெயில் போடாதீங்க, எண்ணெயில் போடாதீங்க. எடுத்துருங்க, எடுத்துருங்க, கீழே வச்சிருங்க, அது உள்ளே விழுந்துடும். கீழே எல்லாம் இந்த பாருங்க, இங்கே போடுங்க, இங்கே போடுங்க ஐயா. ஆ, இங்கே இங்கே இந்த பக்கம் இப்படியெல்லாம் போடுங்க, போடுங்க, நீங்கள் போடுங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அரச மரத்தடி சித்தர் ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியம் தம்புரான். சுமார் இருபது ஆண்டுகள் இதே இடத்துல தவம் செஞ்சவர், திருநெல்வேலி பகுதியிலேருந்து வந்தவர். இப்போ சாமியோட பத்தாம் ஆண்டு குரு பூஜை சிறப்புடன் நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
என்ன பண்றது? பசங்க.
ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கோடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கோடி சித்தர் திருவடி போற்றி, எனிலா கோடி சித்தர் திருவடி போற்றி, எனிலா கோடி சித்தர் திருவடி போற்றி. ஒரு குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், வேற கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி, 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 ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் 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 எனிலா கொடி
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் உளவானாய் அண்ணாமலை அண்ணா போற்றி, அண்ணா.
எல்லாம் நல்ல நினைத்து வைத்து நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர்
சரணம் குரு அடி சரணம்.
இந்த மரத்தில் மாட்டி அது ஒரு பாத்திரம் வந்து இப்படி மாட்டி கிடக்குது. அது என்ன விஷயம்? முடிஞ்சால் எடுங்க, பார்த்து பார்த்து மெதுவாக. கீழெல்லாம் அது இது படம் புதுசு.
ஆ, நான் வெட்டி அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஆ சரிண்ணா. ஆமாம், ஒரு
எங்கே போறீங்க? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அரச மரத்தடி சித்தர் பத்தாம் ஆண்டு குரு பூஜை. நல்லோர் நினைத்த நல பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஐயா பாரத மாதா ராமலிங்க ஐயா அவர்கள் பகுதியில் நிறைய திருப்பணிகள் செய்கிறாங்க, அன்னதானம் செய்கிறாங்க. இந்த கோடை காலத்தில் நீர்மோர் வழங்குதல் மற்றும் பல்வேறு மக்களுக்கான பிரச்சனைகளை களத்தில் இறங்கி செய்கிறாங்க. அதுதான் முக்கியமானது. அவர் நமக்காக வந்து இந்த குரு பூஜையில் தொடர்ந்து ஆதரவு தந்து ஆசி வழங்குகிறார். அவருக்கு நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அவரும் அவரை கூட சேர்ந்த அனைவரும் நல்லா இருக்கணும் வேண்டிக் வாங்க.
வேறு பொண்ணு.
ஐயா வாங்க. என்ன வாங்க. வந்திருக்கார். இங்கே வருகை தந்த அனைவரும் நல்ல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீண்டு வாழணும்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் ஒரு டைம் ஓம் அரசமரத்தடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் அரசமரத்தடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி. ஒரு குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், வேற கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் அரசமரத்தடி சித்தர் திருவடி போற்றி, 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 ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, ஓம் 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 எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி, எனிலா கொடி சித்தர் திருவடி போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்து இறையந்தாய் போற்றி, பாகம் முதல்வானா அண்ணாமலை அண்ணா போற்றி, அருணாச்சல பரமே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே
எல்லாம் வல்ல ராமலிங்கம் வைத்து வைத்து நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர்.
குருவடி சரணம், குருவடி சரணம், குருவடி சரணம்.
முன்னாடி வாங்க, பின்னாடி இருந்து எப்படி வாங்குவீங்க? முன்னாடி வாங்க. நீங்க அம்மா வாங்க, அன்னதானம் வாங்கிக்கோங்க.
சாப்பாடு நல்லா இருக்கா ஐயா? ஆர ஆற்காடுலேருந்து வந்திருக்காங்க. ஆற்காடு ஆரணியா? ஆற்காடு ஆற்காடுலேருந்து வந்திருக்காங்க. ஆமாம்,
ஐயா
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க. வாங்க வாங்க,
ஏன் நீங்கள் அங்கே போகிறதுக்கு சாப்பிட்டு
போவோம், இதை முடிச்சுட்டு போவோம். எதில் வருவீங்க?
உங்களோட தான் ஆட்டோல தான் வந்தோம்.
வாங்க தம்பி வாங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த. இந்த இடத்துல வந்து இந்த மரம் ஒரு குடை மாதிரி இருக்கும், அதை கவனிச்சிங்கன்னா தெரியும். காலி அம்மா இது பாருங்க, விளக்கு திரி என்ன அது இதுன்னு இருக்குது. அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நாங்கள் மிக குட்டி நெருப்பு பிடிச்சி தான் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல வந்து இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி பக்தர்கள் அனைவருடைய பிரார்த்தனையை நம்ம உடனடியாக நிறைவேறதுக்காக நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
ஐயா போர்ட்டலுக்கு வந்துட்டேன்.
ம் ஆ இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை.
இதை வந்துடுச்சு. ட்ராவல்ஸ் அண்ட் டிரான்ஸ்.
ட்ராவல்ஸ் வந்துச்சா அதில் மெ கீழே மெட்ரோ காமிக்கும். மெட்ரோ காமிக்குதா?
சரி சரி, ஓகே.
சென்னை மெட்ரோ போடணும். சென்னை மெட்ரோ போட்.
சென்னை மெட்ரோக்கு உட்பட்டது இங்கே.
ஆமாம், நீங்கள் பாம்பே மெட்ரோ கூட இங்கேருந்து டிக்கெட் எடுக்கலாம், போக முடியாதுல்ல.
Thank you.
ஆனால் டிக்கெட்டை எடுத்து உங்கள் ஃப்ரெண்டு பாம்பேலேருந்து அவருக்கு ஷேர் பண்ணிடலாம், அவர் போகலாம். அதை காமிச்சு.
புடவை கரெக்டாக இருந்ததா?
ஆ அருமையாக இருக்கு. நான் என்ன வேணும், அது சூப்பராக பண்ணிட்டீங்க, திடீர்னு கொண்டு வந்து அசத்திட்டீங்க.
ஆ இல்லை இல்லை, அது யோசனை எனக்கு ரொம்ப நாள் அது வந்து.
அப்படியா? இது வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் சமாதியானவர் நான்காம் ஆண்டு குரு பூஜையில் அரியய்யா. இங்கே இருக்குது NESAPAKKAM அரச மரத்தடி சித்தர் சமாதி இது. நீங்கள் சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.